மச்சான், என் மைமாவை பார்க்கணும் போல இருக்குது, போலாமா?
போலாம் மாமே.
சரிவா போலாம். ஏய் சி, இறக்கி கட்டு லுங்கிய.
மாமே இதான் மாமே ட்ரெண்டிங் இப்போ பிள்ளைங்க நம்மெல்லாம்.
ஏய் ஷாபி கிராக்கி, கீழே மூஞ்சிர பேர மேலே வா.
ஏய் தெரியும்டா, வாடா. என்ன
என்ன மாமே என்ன கதையா வந்திருப்பானே இவனுங்க?
அது ஒண்ணும் இல்லடா, ஒண்ணு கூட வந்துருப்பானுங்கடா.
ஏய் ஜோப்பிங்களா, உங்களை தான்டா தேடினுக்குறோம்.
என் மச்சான் டாவடிக்கிற பொண்ண நீ டாவடிக்கிறியா?
ஏய், நாங்க தான் எல்லாருக்கும் சிக்கன் கொடுப்போம், நீ எங்களுக்கே சிக்கன் கொடுக்கலான்னு பாக்குறியா? அவ்வளவுதான் உனக்கு. மாமே பர்றா அவன.
டேய் நாங்களே சிக்கம், சிக்கத்துக்கே சிக்கமா?
ஏய் என் மைமாடா அவ, என் மைமாக்கே மாஞ்சா போட்டுக்கிறியா நீ?
டேய் மாஞ்சா போகிறதுக்கு நான் காத்தாடியாடா அது, எங்க மச்சான் ஆள்றா அது.
அப்படி சொல்லு மச்சான். வந்துட்டானுங்க அழுகு லுங்கிய கட்டிக்கின்னு. வாங்கடா இல்லகா பசங்களா.
யாரா பாட்டுறா பிளக்கா பசங்கன்றீங்க?
ஏய் நீங்க மட்டும் என்ன தோச்சி போட்டு துணியை போட்டுக்கிறீங்க, ஐக்கி லுங்கி தானே கட்டுக்கிறீங்க.
அதான் மச்சான் நாத்தடிக்குது.
மச்சான் கலாச்சிட்டானுங்களாண்டா, சிரிக்கிறானுங்க. அவனுங்க மூக்க அவனுங்களே நாத்தடிக்குது போல் தான் நாத்தடிக்குதுன்றானுங்க. மச்சான் போட்டே கலாச்சிட்டா.
போடு.
ஏய் என்னடா தாளம் போட்டுக்கிறீங்க, உங்களை அடங்குங்கடா.
ஏய் என் மச்சான் சொல்லுகிறேன், என்ன வள வள கொலை கொலான்னு. இன்னொரு வாட்டி அந்த பொண்ணை பார்த்தா தொண்டை கொலை வஞ்சிரும்.
அப்படி சொல்லு மாமே.
ஏய் என்னடா தொண்டகுல வச்சுக்க அப்படி இப்படின்ற. நானும் அவளை லவ் பண்றேன்டா. நீ டாவு தானே அடிக்கிற, அவளும் என்ன லவ் பண்ற, நானும் அவளை லவ் பண்றேன்டா. விட்டு ஓடுரு. என்ன மாமி சொல்ற?
நீ சொன்னா கரெக்டா இருக்கு மாமே.
இதான் வேலையா இருப்பா, போட்டி வச்சுக்கலாம்.
இதெல்லாம் வேலை ஆகாது, போட்டி வச்சுக்கலாம். ஜெயிக்கிறவனுக்கு ஃபிகரு. என்ன மாமே சொல்றா? ஆ
என்ன மாமே போட்டின்றாங்க?
நீ ஆடு மாமே, நான் பார்த்துக்கிறேன். சின்ன வயசுல நம்ம ஒண்ணுக்கிட்ட எத்தனை பேர் வச்சுக்கிறேன், இதெல்லாம் ஒரு மேட்ரா? பார்த்துக்கலாம் மாமே, நான் இருக்கேன் உனக்கு, பயப்படாத.
நீ இருப்ப நான் இருப்பேனாடா மண்டையா. இதுல கண்ணாடி ஒரு கேடு. எதிரிங்கோ எனக்கு வெளியே இல்லை, உன் ரூபத்துல என் கூடியே தான் இருக்குது. ஆட்டா பாமே கையில தூக்கி போடுற ஆளு நீ கிடைக்கிற மிளகா வெடி. சரி போட்டின்னா.
மச்சான் வா மச்சான், வா மச்சான், சூப்பர் சூப்பர் ப்ரோ, வா மச்சான். வேற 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 மாதிரி வேற மாதிரி
மச்சான் ஓடாதடா, அவ்வளவுதான் அவ்வளவுதான், வாடா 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 வாடா
வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி.
மச்சான், கமான் மச்சான், கம்.
யாரு வீடுடா இது? சோக்காகுது,
கூடுதாயா? வா வா.
சூப்பரா சூப்பராகுது என் வீடு. யாரும் இந்த மாதிரி வீடு கட்டி உக்காந்துருக்கணும்.
ஆ ஆ ஆ நீ போடு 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 போடு, சீக்கிரம் சீக்கிரம்.
மச்சான் சீக்கிரம் முடிச்சுட்டு வா மச்சான், இவெல்லாம் ஒரு ஆள் இந்த குட்டி கொஞ்சம் நம்மளுக்கு வேலை இருக்கு, போலாம்.
ஏய் அசிங்கமா வாயெல்லாம் குழப்பிடும் பார்த்துக்கோ.
போடா ஜேபி, வா மச்சான் வா மச்சான், நீ பண்ணு மச்சான்.
டேய் என்னடா பண்ணிக்கிற, கால்லாம் வலிக்குதுடா, சீக்கிரம் விட்றா.
வயிறு வேற பசிக்குதுடா, சீக்கிரம் சீக்கிரம். என்னடா சீக்கிரம் பையன்.
மச்சான் மச்சான் சின்சியரா லவ் பண்ணிருப்பான் போல மச்சான், என்னால முடியலடா, ஏதாச்சும் பண்றா.
ஏய் அந்த சட்டை கீழே உங்களுக்கு எத்தனை மேலே.
என்னடா நீ? சரி இரு, டேய் விடுங்கடா, சும்மா இழுத்துன்னு இருக்கிறீங்க. ஆ போட்டி கேன்சல் பா. ஆ மச்சான், ஆ விடு, அவன் ஆளை அவனே வச்சுக்கிட்டான். உனக்கு வேற ஃபிகர் உஷார் பண்ணி தரேன். ஆனா ஏய் போட்டிலாம் கேன்சல்டா, போடா.
நான் மாமே முடியலையா நழுவுற?
விடு மச்சான், அவன் கிடக்குறான் துண்டை பேடி. நம்ம போய் காதர் பாய் பிரியாணி கடை போய் மட்டன் பிரியாணி சுட சாப்பிடலாம். பேலாக்கா பையன்.
என்ன கரெக்டா புரிஞ்சு வச்சுக்கிறேன் மச்சான். வா மச்சான் போலாம்.
டேய் ஓவரா பேசுறீங்கடா. சரி விடு, மன்னிச்சு விட்டுறேன் போ.
அவன் கிடக்குறான் பிள்ளைங்க, அவன் மூஞ்ச போய் இவ்வளோ நேரம் பார்த்துன்னு வாடா.